திருப்புகழ் ஐநூற்றி பதினைந்து. பரமகுருநாத கருணை உபதேச பதவிதரு ஞான பெருமாள்கான். பகல் இரவு இல்லாத ஒளி வெளியில் மேன்மை பகரும் அதிகாரப் பெருமாள்கான். திருவளரு நீதி தினமனோகர ஆதி ஜெகபதியை ஆள பெருமாள்கான். ஜெகதலமும் வானும் மருவு ஐ அவை பூத தரிசனை சிவாய பெருமாள்கான். ஒரு பொருள் அதாகி அருவிடையை ஊறும் உமை தன் மணவாளப் பெருமாள்கான். யுக முடிவு காலம் இறுதிகள் இல்லாத உறுதி அனுபூதி பெருமாள்கான். கருவுதனில் ஊறும் அரு வினைகள் மாய கலவி புகுதா மெய்ப்பொருள்கான். கனகசபை மேவி அனவரதமாடும் கடவுள் ஜெகஜோதி பெருமாளே, கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. மேன்மை உடைய குருவே, அருளுடன் உபதேசிப்பவனே, அருட்பதவியை அளிக்கின்ற ஞான பெருமாளே, இரவு பகல் இல்லாத ஞான ஒளி வீசுகின்ற வெளியில் மேலான உண்மை பொருளை விளக்கி கூறவல்ல அதிகாரம் கொண்டுள்ள பெருமாளே, வீடு பேற்று செல்வத்தை வளர்ப்பவன் நீயே, நீயே, நீயே நீதியே, நித்திய அழகுடையவனே, ஆதியே, மண்ணுலக பேரரசர்களையும் ஆளும் பெருமாளே, மண்ணும் விண்ணும் பொருந்தி ஐந்து பூதங்களிலும் கலந்து விளங்கி காட்சி தரும் சிவாய என்னும் முத்தி பஞ்சாட்சரத்தின் பொருளாக விளங்குபவனே, தனிப்பொருளாய் அரிய காளை ஊர்தியை ஊர்கின்ற பார்வதியின் கணவனான இறைவனான பெருமாளும் நீயே. ஊழி முடிவு காலம் இறுதிகள் ஆகியவற்றை கடந்த பெருமாள் நீயே. உறுதிநிலை பெற்ற சிவானுபூதியை அளிக்கின்ற பெருமாளும் நீயே. கருவில் இருக்கும் போதாக பொருந்தி வரும் வினைகள் அழிய அந்தந்த வினைகளின் புணர்ச்சி வராதபடி காக்கும் உண்மை பொருளும் நீயே. பொன்னம்பலத்தில் பொருந்தி எப்போதும் ஆடும் கடவுளான பேரொளி பெருமாள் நீயே. நடராஜ பெருமானை முருகனாகவே காண்கிறார் அருணகிரிநாதர். ஐமுகச் சிவனே அதோ முகத்தோடு ஆறுமுகமானோன் என்று நிறைய திருப்புகழில் கூறுகிறார். எந்த வேண்டுகோளும் இல்லாத துதிப்பாடல் இது. நித்திய பாராயணத்துக்கு உரியது.